ஆயிஷா ரவி அல்லா எப்படி நடந்து கொண்டார்கள் ரசூல்ல கேட்டாங்களா ஆயிஷா நான் ஆம்பளை பார்க்க போறியா மல்யுத்தம் ஆண்கள் விளையாட போறாங்க அந்த இடத்தில் ரசூலுல்லா ஆயிஷா நாய் விளையாட்டை பார்க்க விரும்புகிறார்கள் என்ற ஃபீலிங்ஸோடு கொண்டு போனார்களே தவிர ஆணை ரசிக்க போறியா என்று கேட்கவில்லை அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் முதல் விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிருக்கிறேன் ஒரு பெண் குலைந்து பேசணும் அதுதான் அவக்குள்ள ஆயுதம் நீங்கள் குறைந்து பேச கூடாது வேற ஆணோட நீ குழைந்து பேசவே கூடாது அவன் மனதில் அது வேற விதமான ஒரு சிந்தனை உருவாக்கும் இன்றைக்கு உலகத்தில் என்ன நடக்குது யாராவது ஒரு பெண் ஒரு ஆணை சந்தித்தால் ரொம்ப அற்புதமா பேசுவாங்க உட்காருங்க அப்புறம் வந்த நான் சொல்றேன் இந்த யோசிக்கிறான் ஏன் பொண்டாட்டி விட்டு நல்ல இருக்கிறாவு நல்ல பேசுறாவு அப்படின்னு இவன் ஏனென்றால் எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசினால் சண்டை பிடிக்கிற மாதிரியே பேசுவாங்க இப்போ வெஹிக்கிள் வர்ற வழியில் பெச்சாயிட்டுன்னு வைங்களேன் பொண்டாட்டிக்கு ஃபோன் போட்டு சொல்லுவோம் வெஹிக்கிள் பெச்சாயிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க உங்களுக்கு தேவையா அந்த ரோட்டால் போக எல்லாரும் தான் ரோட் நல்ல ரோட்டால் போறாங்க ஏதாவது ஒரு ரோட்டுக்குள்ள போட்டுருப்பீங்க அதான் பெச்சாகுது எதுக்குமே சண்டை பிடிக்கிற டோன்ல ஒரு பெண் பேசுறாவா என்ன காரணம் ஏன் இப்படி பேசுறான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இங்கதான் பிரச்சனை இருக்கிறது இவர் பேச எடுக்கு முடுக்காக அங்க இருந்து பேச்சு வருகிறது அப்ப முதல் வேலை நீங்க என்ன பண்ணணும்டா நம்பர் ஒன் அல்லாஹ் உங்க வீடை சுத்தமா வைக்கணும் அடுத்தது உங்கள் மனைவிமார்கள் குலைந்து பேசுற லெவலுக்கு அவர்களை கொண்டு வரணும் நீங்கள் அந்த அளவுக்கு இறங்கி போகணும் சுத்தமா இருக்கணும் வாசனை திரவியங்கள் வீட்டுல நல்லா யூஸ் பண்ண உடனும் ஹலால் இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஒரு நாளைக்கு கொடுத்தா நாலாவது நாளைக்கு தான் அந்த டிரெஸ் மாத்துவோம் அந்த அளவுக்கு நாத்தாடி ஆம்பளை அப்படி தான் உடுத்தத அப்படியே வச்சிருப்பாரு மறுபடியும் நேற்று நைட் உடுத்தது தானே மறுபடி மூணு நாளைக்கு அதே சாரனு உடுப்பாரு அல்லா கூட இது உங்க குடும்ப பிரச்சனையை உண்டாக்கும் அதனால் சுத்தம் முக்கியம் சுத்தம் ரொம்ப முக்கியம் உங்க வீட்டுல சுத்தத்தை கடைப்பிடிங்க எல்லா இடத்தையும் அவ்வளவு கிளீனா வைங்க இஸ்லாம் சுத்தத்துக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்குது அந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக இருந்த பிறகு நல்ல குளிச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தால் உங்க ரெண்டு பேருடைய தாட்ஸ் ஃப்ரெஷ்ஷா தாட்ஸ் ஃப்ரெஷ்ஷா பாடி ஃப்ரெஷ்ஷான உடனே தாட்ஸ் ஃப்ரெஷ்ஷா இப்போ நீங்க ரொம்ப வெக்கையோட வந்து அல்லாஹு தக்பீர் கட்டுறீங்க ரெண்டு நிமிஷத்துல சலாம் கொடுத்துட்டு போன மாதிரி ஃபீல் ஆகும் நல்ல குளிச்சு போட்டு அப்படி அந்த மாதிரி குளிர் காத்துல இருந்து அல்லாஹு தக்பீர் கட்டினா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தொழலாமே இன்னும் கொஞ்சம் நீட்டி தொழுவோமே ஃபீலிங் வரும் இதே மாதிரி தான் திருமண வாழ்க்கையில நீங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கணுமா ஒவ்வொரு நாளும் நீங்கள் சுத்தமாக இருக்கணும் அந்த மாதிரி நீங்கள் பெண்களும் ஆண்களும் வாசன திறமையங்களை பயன்படுத்தணும் வீட்டிலேருந்து வெளியே போகிற நேரம் அவர்களுடைய பல்லை துளக்குவார்கள் ஆயுஷார்கள் சொல்றாங்க வீட்டுக்குள்ள வருவார்கள் அவருடைய பல்லை துளக்குவார்கள் அல்லாஹுடைய நிலடியாரிய சிந்தனைகள் சேர்ந்து போகணும் சிந்தனைகள் புறப்படக்கூடாது ரசூலுல்லாஹி சல்லா அலி சலமுடைய சபையில் அபு தல்கார் அருல்லான் இருக்கிறாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே அபு தல்கார் அது எல்லாம் யார் அவருடைய மனைவி யார் உம்மு சுலை அல்லா உம்மு அப் மா கணவர் அபு சுலைம் அவர் மௌத்தாகிட்டார் நிறைய பேர் உம்மு சுலை ரலியுல்லான அவர்களுக்கு வந்து நான் உங்களுக்கு வாழ்க்கை தருகிறேன்னு கேட்குறாங்க ஆண்கள் அந்த பட்டியல் அபு தல்காவும் இருக்கிறார் உம்மு சுலைம் ரவி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அபு தல்கா நீங்க ஒரு காஃபி உங்களை எப்படி நான் மனம் முடிப்பது நான் இஸ்லாத்துக்கு வந்தா என்ன கல்யாணம் முடிப்பீங்களான்னு கேட்கிறாரு ஓ பரவாயில்ல இஸ்லாத்துக்கு வந்தால் உங்களை நான் கல்யாணம் முடிப்பேன்ற இஸ்லாத்துக்கு வருகிறார் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே என்னுடைய பார்வையில் உங்களுடைய பார்வையில் அவர் இஸ்லாத்துக்கு வந்தது யாருக்காக உம்மு சுலைமுக்காக நான் ஊது பில்லாகி மின்ஹா அப்படி நினைப்போம் ஆனால் அவருடைய முழு வாழ்க்கையும் எப்படி மாறுது அந்த பெண் எப்படி மாத்திர அந்த பெண்ணு மூலமாக அவருக்கு இதாயத்தை கொடுக்கிறான் அல்லாவுடைய தூதருடைய பள்ளிவாசலில் ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார்கள் மண்கானில்லாகி யார் மருமையும் அல்லாஹுவை நம்புகிறார்களோ யார் அல்லாஹுவையும் மருமையை நம்புகிறார்களோ அவர் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் என்ற சூழ்ச்சல் சொல்லிருக்கிறார்கள் இந்த ஹதீஸுகள் போதனைகள் அவர் நல்ல கேட்டிருக்கிறார் அல்லாகுடைய தூதருடைய பள்ளிவாசலுக்கு ஒரு விருந்தாளி வந்துட்டார் அவர் ஊரு பேரு என்ன ஊர் கருப்பா சிவப்பா என்ன ஒன்றுமே தேவையில்லை அப்படி பார்க்காத ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் வாழ்ந்ததாக இருந்தால் அது இந்த தான் அல்லாஹுடைய நல்லடியார்களே மக்காவில் இருந்து மதீனாவுக்கு போறவர்கள் யார் எந்த உறவு எப்படிப்பட்டவர்கள் என்ன குலத்தவர்கள் யார் எது ஒன்றும் இல்லாமல் சொத்தில் பாதி கொடுத்ததாக இருந்தால் தன்னுடைய சொந்த நானா தம்பிமார்களுக்குள் ஒரு பர்ச்சேஸ் காணி அதாவது ஒரு ஆயிரம் ரூபாய்களை கொடுக்க மாட்டார்கள் நானா அந்த பிரச்சனை இருக்கிற நேரம் தூதர் வந்து விட்டு இவருக்கு கொடுங்கள் எல்லாத்தையும் சொத்தில் பாதையை கொடுப்பா என்று சொன்னால் மறு பேச்சுக்கு இடம் இல்லாமல் அத்தனையும் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அந்த கூட்டம் சகோதரர்களே அல்லாஹுடைய தூதர் உருவாக்கின கூட்டம் அதுக்குள் இருக்கிறார் அபு தல்கார் அவர்கள் அவரிடம் ரசூலுல்லா சொன்னார்கள் எல்லாரும் என்னுடைய விருந்தாளியை சங்கைப்படுத்துவதற்கு படுத்துவதற்கு என்னிடம் ஒன்றுமே இல்லை யாருக்காவது முடியுமா அபு தல்ஹா யார் வீட்டுக்கு போய் பொண்டாட்டி மனைவிடம் சொல்றார் ஏதாவது இருக்கிறதா ரசூலுல்லாவுடைய விருந்தாளியை கூட்டி வந்து அல்லாவுடைய நல்லடியார்களே ஒரு மனைவி இப்படி உங்களுடைய மனைவி இருந்தால் நீங்கள் இரவு பூராக அழுவீர்கள் ஏன் தெரியுமா அந்த மனைவி என்ன சொன்னார்கள் தெரியுமா பிள்ளைகளை தூங்க வைப்போம் அந்த விருந்தாளி சங்கைப்படுத்துவோம் பசி ரெண்டு பேருமே பசி அல்லாவுடைய சர்வ சாதாரணமாக பெருசா கொண்டு வந்து கொட்றீங்க ஆளுக்கே போதாது இன்னும் புதுசாக வேற கொண்டு வரீங்களா இப்படி கேட்பதே இன்றைக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெண்கள் அந்த அம்மா சொல்லுகிறார்கள் வந்த உடனே கணவனை புரிந்துவிட்டு விருந்தாலே கூட்டி வந்தீர்களா சரி பரவாயில்லை பிள்ளைகளை தூங்க வைப்போம் பசிகள் தூங்கும் அவருக்கு கொடுப்போம் அப்படி என்று சொல்லி உட்கார்ந்த உடனே விளக்கு பத்து அல்ல நல்லடியார்களே சாப்பாடு உட்கார்ந்தால் ஒருவருக்கான சாப்பாடு மட்டும்தான் இருக்கிறது ஆனால் இவர் உட்காராவிட்டால் அவர் சாப்பிட மாட்டார் அபு தலா வந்து எல்லாம் அப்படியே உட்கார்றாரு சாப்பிடுவது போன்ற அந்த தட்டை எடுக்கிறார் எடுத்து சாப்பிடுவதை போன்று பாவனை செய்ய ஆரம்பிக்கிறது முதல்லையே அந்த விளக்கு அப்படி கொண்டு போய் அடைச்சிட்டார் கையை கொண்டு போய் தட்டி அணைச்சிட்டார் விளக்கு அணையிரு முழுக்க இருட்டாகி விட்டது

தேங்க எதிர்பார்க்க மாட்டார்கள் அவர்கள் முழுக்க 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 அல்லாவுக்காக வேண்டி உணவு கொடுப்பார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே ஒரு குடும்ப வாழ்வு அல்லாஹுடைய நல்லடியார்களே பெண் கேட்டு வருகிறார் அதாவது திருமணம் முடிப்பதற்கு வருகிறார் தன்னுடைய வாழ்க்கைகளை காபிராக இருந்து கொண்டு ஒரு முஸ்லீம் பெண்ணை கேட்கிறார் அந்த அம்மா சரி என்று சொன்னார்கள் பிறகு குடும்ப வாழ்க்கை எப்படி மாறியது இப்படியும் வாழ்ந்தார்களா என்று உங்களுடைய மனங்களில் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் எழும்பும் அல்லாவுடைய நல்லடியார்களே எப்படி அந்த வாழ்க்கை அடுத்த நாள் சுபகு ஓடுறார் பள்ளிவாசலுக்கு அபூ தல்ஹார் அவர்கள் ரசூலுல்லா கடைவாய் பட்கள் தெரியும் அளவுக்கு சிரித்து விட்டு சொன்னார்கள் அபு தல்கா நேற்று இறந்து நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் அல்லாஹ் உன்னை பார்த்து சிரித்தான் யார சுழல்லா அல்லாஹ் என்னை பார்த்து சிரித்தானா யார சுழல்லா அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு குடும்பமாக வாழ்ந்த அந்த குடும்பம் அவர்களை மாத்தியது காபிராக இருந்து இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால்

ஆறுநூறு பேரிச்ச மனத்தோடு பெரிய ஒரு தோட்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் அவர் வருகிறார் சில பேர் கேட்கிறார்கள் காபிர்கள் நடு வீதிகளை சந்திச்சு என்னப்பா உங்க ரப்பு பிச்சைக்காரனாமே கடன் கேட்கிறாராமே இதா முகமது சொல்லுகிறார் செல்லல்லா உலகம் செல்லும் இதா சொல்லுகிறார் ஓடுகிறார் ரசூலுல்லாவை சந்திப்பதற்கு யாரோ சொல்லலாம் அல்லாஹ் கடன் கேட்கிறானாம் இப்படி எல்லாம் சொல்லுகிறார்களே நிஜமா யாரோ சொல்லலாம் அல்லாஹுடைய அல்லாஹ் இப்படி ஒரு வகையை அறிவித்திருக்கிறான் அல்லாஹுடைய தூதருக்கு அவர் சொல்லி கொடுக்கிற அபூதர் தான் யாரோ சொல்லலாம் இது அல்லாவுக்கு கேட்ட கடன் அல்ல யாரோ சொல்லலாம் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க சொன்னது தானே

அந்த தோட்டம் அந்த காலத்தில் ரொம்ப வசதியான தோட்டம் மனைவியை கூப்பிடுகிறார் யா உம்மை தருதா உம்மு தருதா வாருங்கள் என்று கூப்பிடுகிறார் வந்த பொருள் வர சொல்லி சொன்னார் அல்லாவுக்காக வேண்டி கொடுத்து விட்டேன் அத்தனையும் அந்த வியாபாரத்தை முடித்து விட்டு வந்திருக்கிறேன் அந்த அம்மா என்ன சொல்லி கொண்டு வந்தார்கள் என்ன நலவு என்ன நலவு என்ன அற்புதமான வியாபாரம் செய்து விட்டீர்கள் வருகிறேன் வெளியே என்று சொல்லி கொண்டு வந்தார்கள் சகோதரர்களே இந்த பாலை வனத்து மண்ணில் அந்த அதிசயங்கள் எல்லாம் நடந்தது அப்படி என்று சொன்னால் அந்த குடும்ப வாழ்க்கைக்கு பின்னாடி கணவர் மார்கள் சில முடிவுகள் எடுக்கிற நேரம் அந்த முடிவுகளுக்கு அப்படி நூத்துக்கு நூறு வீதம் தலை சாய்த்துவிட்டு ஒரு பெண் அப்படியே வெளியிறங்கி வருகிறாள் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாவுடைய தூதருக்காக வேண்டி என்றால் எதையும் அர்ப்பணிக்க தயாராக இருந்தால் இந்த இசலாத்துக்குள் தான் அந்த ரகசியம் இருக்கிறது அல்லாவுடைய